திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 7ஆம் திருமுறை sundaramoorthy nayanar அருளி செய்தது. நம்ம இன்னைக்கு பாட போகிற பாடலை ஏற்கனவே 5 பாடல் போட்டோம். இது thirukkalathi தலத்தில் பாடியிருக்காரு.
திருக்காலத்தில்
pan nataragam. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அவசியம் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. நாமும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பாடணும், படிக்கணும். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. எங்களுடைய பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். பொய்யவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன், செய்யவனாகி வந்து இங்கு இடர் ஆனவை தீர்த்தவனே. மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காலத்தியன் ஐயா நுண் தன்னை அல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே.
திருவே திருக்காலத்தியன் ஐயா தன்னை அல்லால் அறிந்து
கடியேன் காதன்மையால் கழற்போது அறியாத என்னுள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார்ச்சடையம் குழகா முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காலத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்ற ஒருவரையே.
என் உள்ள உன் குடியார் குளிர் வாசடையும் பற்று ஒருவரையே
நீரார் மேனியனே நிமலா நினையன்றி மற்று கூரே நா அதனால் கொழுந்தே என் குணக்கடலே.
கோரே
பாரார் வெண்தலையில் பலி கொண்டு ஊழல் காலத்தியாய் ஏரே உன்னை அல்லால் இனி ஏத்த மாட்டேனே.
தலையில் பள்ளி கொண்டு ஊழல் களத்திய இனி
தளிர் போல் மெல்லடியால் தன்னை ஆகத்தே அமர்ந்தருளி எலிவாய் வந்து என் உள்ளம் புகுத வல்ல எம்பெருமான்.
புகுதவல்ல புகுதவல்ல
கலியார் வண்டரையும் திருக்காலத்தியுள் இருந்த ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே.
திருக்காலத்தியுள் ஒளியே உணரேனே.
காரூரும் பொழில் சூழ் கணநாதன் எம் காலத்தியுள் ஆராயின் அமுதை அணி நாவல் ஆரூரன் சொன்ன சீர்ஊர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய் பேராவிண்ணுலகம் பெறுவார் பிழைப்பு ஒன்றிலரே.
செந்தமிழ்கள் செந்தமிழ்கள் செப்புவார் போய் பேராவின் உலகம் பிழைப்பொன்றிலரே.
சீர்ஊர் செந்தமிழ்கள் செப்புவார் வினை ஆயின போய் பேராவிண்ணுலகம் பெறுவார் பிழைப்பு ஒன்றிலரே.
தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய் ஒன்றும்
திருச்சிற்றம்பலம். சுவாமி காளத்திநாதர், தேவி ஞான பூங்கோதை.
திருச்சிற்றம்பலம். ஞானம்
நாங்கள் காலத்திக்கு போயிட்டு வந்தோம்.
வந்து வீடியோ
போயிட்டு வந்த உடனே நாங்கள் சேனலை ஆரம்பித்தோம். அந்த காளத்திநாதன் தான் எனக்கு அருள் செய்தார்.
அதுதான் எனக்கு
இது வரைக்கும் இந்த ஐடியாவோ எதுவுமே பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நினப்பே இல்லாமல் இருந்தேன். காலத்திக்கு போயிட்டு வந்தேன், திருக்காலத்திக்கு போயிட்டு வந்தேன்.
வந்து
அருமையான எனக்கு இந்த வாய்ப்பை என் பெருமான் அருள் செய்தார். அந்த sundaramoorthy nayanar பாடுறார் பாருங்க.
அது போயிட்டு வந்து
நான் யாரையும் இது வரைக்கும் நான் நினைக்கல, நான் ஏற்ற மாட்டேன், உன்னை தவிர நான் வேறு யார் பேரையும் நான் சொல்ல மாட்டேன், அப்படி இருக்கிற என்ன நீ கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. பொய்யவன் நாய் அடியேன் புகவே நெறி ஒன்று அறியேன். நான் வந்து பொய்யானவன், நாயினும் அடியேன், நாய்க்கும் நான் அடியேன் அப்படின்றாரு. பாருங்க, இறைவனை நினச்ச நேரத்தில் பார்க்கக்கூடியவங்க, இறைவனுடைய திருவருள் கிடைச்சவங்க எவ்வளோ கீழான பிறவின்னு சொல்லிக்கிறாங்க பாரு. நாம் பெரிய ஆள் மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். நாய் அடியேன், மாணிக்க வாசகரும் அப்படி தான் சொல்ல, நாய்க்கும் கீழானவன் நான், கடைசி பிறவி நான் அப்படின்வார். அந்த மாதிரி நாய் அடியேன் புகவே நெறி ஒன்று. எனக்கு இந்த வரமுறைலாம் தெரியாது, ஒழுங்காக இப்படிலாம் பண்ணணுன்ற நெறி முறையெல்லாம் தெரியாது.
ஒழுக்கம்
நெறி ஒன்று அறியேன் செய்யவன் ஆகி வந்து இங்கு இடர் ஆனவை தீர்த்தவனே.
வந்து இங்கு இடரானவை
இதெல்லாம் நான் வந்து இதை செய்யணுங்கணும்னு தெரியாது எனக்கு. ஆனாலும் நீங்கள் வந்து என்னுடைய இடர்லாம் தீர்த்தீங்க.
அப்படின்னு சொல்லி, மெய்யவனே திருவே விளங்கும் thirukkalathi என் ஐயா நுந்தன்னை அல்லால் அறிந்து ஏற்ற மாட்டேன்னு, வேறு யாரையும் நான் தெரிஞ்சு நான் கும்பிட மாட்டேன், தொழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி அருமையாக நம்ம sundaramoorthy nayanar இந்த பாடலை கொடுத்துருக்காரு. கடியேன் காதன்மையால் கழற்போது அறியாத என் உள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடை எம் குழகா முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காலத்தியாய் அடியேன் உன்னை அல்லால் அறியேன் மற்ற ஒருவரையே.
மற்றும் ஒருவரே.
உன்னை தவிர எனக்கு வேறு யாரையும் தெரியாதுப்பா, உன்னை தான் நான் வந்து எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட தான் கலப்பேன், கேட்பேன், நீ தான் எனக்கு கொடுக்கணும். ஆமாம், நான் எங்கள் அப்பாக்கிட்ட அப்படி தான் சொல்லுவேன். ஏன் நான் யாருக்கிட்டேயும் போய் கேட்க மாட்டேன்ப்பா, நீ தான்ப்பா எனக்கு படி அளக்கணும், நீ தான்ப்பா கொடுக்கணும் எனக்கு அப்படின்வேன். நாம் எதை கேட்குறதா இருந்தாலும் சிவபெருமான்கிட்ட நேரடியாக கேட்கணும், நேரடியாக பேசணும். யாருடைய நமக்கு இதுவும் தேவை கிடையாது. சிவனை போய் வணங்கிட்டோம்னா நம்மளுக்கு யாரோட சப்போர்ட்டும் தேவை கிடையாது. நேரடி எப்படி நம்ம போய் இவர் ஆளுநரை நேரடியாக போய் சந்திக்கிறோமோ அது மாதிரி நேரடியான தகவல் போயிடும். அதுக்கப்புறம் அவர் சின்ன சின்ன ஆஃபீஸ்க்கெல்லாம் அனுப்புவார்.
பேச்செல்லாம் அனுப்புவார்.
சீக்கிரம் என்னப்பா இவங்க வந்து நேரடியாக இங்கே நம்ம ஆள்ப்பா, சீக்கிரமாக நீங்கள் சொல்ல வேண்டியது செய்ய வேண்டியது செஞ்சிடுங்க அப்படின்வார். அதனால் நம்ம அவரையே நம்ம பற்றிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு யாருடைய சிபாரிசு வேணும்? யாரும் தேவை கிடையாது. அந்த சிவபெருமானை அப்படி சொல்கிறார். அடியேன் உன்னை அல்லால் அறியேன், எனக்கு தெரியாது, மற்ற ஒருவரையே, மற்ற இன்னொருத்தர்.
ஒருவரே
மாணிக்க வாசகரும் அதான் சொல்லுவார், அஞ்சு மாறே உன்னை தவிர இன்னொரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு அப்படியே பயமாக இருக்குதுப்பா, அப்படி நான் அந்த பயப்படுறேன். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தன் நெஞ்சும் அஞ்சேன், மற்ற அதில் வரும் அந்த மாதிரி மற்றும் ஒரு தெய்வம் உண்டு என்றால் நான் அஞ்சு மாறு, அப்படி ஒரு இன்னொருத்தர் இன்னொரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு பயமாகுதுப்பா அப்படின்வார்.
என்று சொன்னால் அதை பார்த்து
அந்த மாதிரி அருமையாக நம்ம sundaramoorthy nayanar கொடுத்துருக்காரு. நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்ற கூறேன் நான் அதனால், நமச்சிவாயம்ன்றது தவிர என் வாயில் ஒன்றும் வேறு ஒன்றும் வராது.
கூறேன் மற்றும் கூறேன் அதனால்
நீரார் மேனியனே பாருங்க, நீர் அப்படியே அந்த சாம்பலை உடம்பு பூரா பூசிக்கிட்டு இருக்குது, அதுக்கு பேர் என்ன?
பூசிக்கிறார் திருநீர்.
நீர். இந்த உடம்பை எரிச்சா சாம்பல், அந்த சாம்பலை எடுத்துன்னு போய் கரைச்சா ஒரு நீராக போயிடும், எதுவுமே இருக்காது. அதை நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்ற கூறே நான் அதனால் நான் அதனால் கொழுந்தே என் குணக்கடலே.
கூறேன் அதனால் கொழுந்து கடலே.
எப்படி எவ்வளோ அழகாக கொஞ்சம் பாருங்க. கொழுந்தே இருக்கிறதுலையே துளிர், அந்த கொழுந்தே கொழுந்தீஸ்வரனே இருக்கிற ஒரு கோயிலில் இருக்கார். நாங்கள் எல்லா தலத்துக்கும் போயிட்டு வந்தோம். என்னுடைய குணக்கடலே, எப்பா குணமானவனே அப்படின்றாரு. பாரார் வெண்தலையில் பலி கொண்டு உழல் காலத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏற்ற மாட்டேனே.
காலத்தியாய்
தளிர் போல் மெல் அடியால் தன்னை ஆகத்து அமர்ந்தருளி எளிவாய் வந்து என் உள்ளம் புகுத வல்ல எம்பெருமான் கலியார் வண்டு அறையும் திருக்காலத்தியுள் இருந்த ஒளியே உன்னை அல்லால் இனி ஒன்றும் உணரேனே.
காலத்தியுள் இருந்த ஒளியே நீ ஒன்றும் உணரே.
அந்த
தலை
அம்மையை ஒரு பாகத்தில் வச்சிருக்க அவ்வளோ அழகாக சொல்லி இந்த காலத்தில் இருக்கிறியே அப்படின்றாரு.
மெல்லடியால் தன்னை அகத்து அமர்ந்தருளி
காரூரும் பொழில் சூழ் கணநாதன் எம் காலத்தியுள் ஆறா இன்னமுதை அணி நாவல்.
இன்னமுதம்
இந்த இன்ன அமுதத்தை அமுதம் மாதிரி இந்த தமிழை கொடுத்துருக்காரு.
இருக்கிறாரு.
இன் அமுதை நாவல் ஆரூரன் சொன்ன சீர் ஊர் செந்தமிழ்கள் செப்புவார்.
செப்புவார்.
பாருங்க, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் வரும். செப்புவார், செப்புவார்னா சொல்லுவாங்கன்னு அர்த்தம். இதை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ சொல்கிறாங்களோ வினையாயின போய் பேரா விண்ணுலகம் பெறுவார்.
உலகம் பெறுவார்.
கிடைக்காத விண்ணுலகம் கிடைக்கும், அது சிவபெருமானுடைய திருவருளே அப்படின்னுட்டு அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. நம்மளுடைய அருமையான தேவாரம் திருவாசகத்தை மற்ற மதத்துக்காரவங்க எந்நேரமும் இதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்கன்றதை இதை வச்சு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எதையுமே நம்ப மாட்டீங்க, எதையுமே படிக்க மாட்டீங்க. என் குறை தீரல தீரல தீரலன்னா எங்கேருந்து தீரும்? எதையாவது ஒன்று நம்ம கைப்பிடியில் இருக்கணும். சிவபெருமான் தெய்வ வழிபாடு எதையாவது ஒன்று பண்ணுங்க, அப்புறம் அவங்க கொண்டு வந்து இங்கே சேர்த்துருவாங்க. எந்த தெய்வத்து மேலேயும் பற்று இல்லாமல் சும்மா நானும் டூர் போய் வரேன்னு போய் வரக்கூடாது. அப்படி ஒரு அன்பு இருக்கணும். இந்த காலத்தைய சொல்லும்போது நம்ம கண்ணப்ப நாயனார் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றார். கண்ணப்ப நாயனார் 6 நாளில் ஒன்றுமே இல்லை, எங்கேயோ வேடனாக இருந்தவர்.
ஆறே நாள்
காட்டுக்கு வேட்டையாட போகும்போது இந்த மலைக்கு போய் பார்க்கலான்னுட்டு கூட இருக்கிறவங்க இட்டுக்குன்னு போன உடனே, ஐயோ அவரை பார்த்த உடனே யாருமே ஆதரவு இல்லாத இங்கே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஆடி பாடி கூத்தாடி அவருக்கு உணவு படைக்கிறதும் அதை பண்ணுறதும் இதை பண்ணுறதும் அப்படி பூரிச்சு போய் சிவபெருமான் அவரை கூட்டிகிட்டு போனார்.
சும்மா மலைக்கு போனார். நான் குடிம்பு தேடுறாரு அனாதையாக இருக்காரு. 4-5 நாள் சேர்த்து
கண்ணையே கொடுப்பானா எவனா ஒருத்தன்? கண்ணையே பாருங்க, கண்ணையே பிடிங்க அப்பிட்டான். முதல்ல எடுத்து வலது கண்ணை அப்புனார். அது அப்பாவோட இது பார்க்குறாரு, புள்ள எவ்வளோ தூரம் என்ன பண்ணுது பார்க்கலான்னு. அப்பா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கல் மனசு, எதிர்நீச்சல் போட்டோம் புள்ள அப்படின்வாங்க. ரெண்டாவது இன்னொரு கண்லேயும் ரத்தம் வர்றதை பார்த்த உடனே அது அம்பாளுடைய கண் இல்லையா, அப்படி பிடுங்கினோடனே நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி அன்னு குரல் கேட்டு அவருடைய கையை பிடிச்சிக்கிட்டாராம்.
இடது கண்ணு கேட்டு அந்த கையை பிடிச்சிக்கினாரு.
அப்படி ஒரு அருளை பெற்றவர் நம்ம கண்ணப்ப நாயனார்.
கண்ணப்ப
அப்படி பெருமை வாய்ந்த அந்த thirukkalathi சிவபெருமான அனைவரும் வேண்டி நம்மளுடைய குறையெல்லாம் தீரணும்னு அவனிடத்துல ஒப்படைங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
sundaramoorthy nayanar திருவடிகளே போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திரு நம்பி ஆரூரன் திருவடிகளே போற்றி போற்றி.
ஆரூரர் திருவடிகளே போற்றி போற்றி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
அனைவரும் நம்மளுடைய சேனலில் யாரெல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வர்ற விளம்பரத்தில் போய் ஷாப்பிங் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சப்ஸ்கிரைப்பும் பண்ண மாட்டீங்க, ஷாப்பிங்கும் பண்ண மாட்டீங்க, எல்லோரும் ஆன்லைனில் தான் வாங்குறீங்க.
வாங்குறாங்க
அதை என்னுடைய வீடியோவில் வர்ற விளம்பரத்தில் போயிட்டு வாங்குங்க.
பாருங்கள் நம்ம சேனலில்.
நான் உங்களாண்ட காசு பணம் கேட்கல, எனக்கு ஒரு உதவி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.